ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி சூப்பரான சுவையான அருமையான கோவக்காய் பொரியல் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான், ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இது வதக்கிறது தாங்க கொஞ்சம் பெருசாக இதில் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு கொச கொசன்னு எதுவுமே போட போகிறது கிடையாது. ரொம்ப சிம்பிளாக கோவக்காவை கழு கழுவி நீங்கள் நீட் நீட்டாவோ இல்லை ரவுண்ட் ரவுண்டாவோ இந்த மாதிரி கட் பண்ணிங்க, அது உங்கள் விருப்பம். எங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணால் பிடிக்குங்கிறதுனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ கடுகு, நல்லெண்ணெய், எந்த எண்ணெய் இருந்தாலும் நீங்கள் ஊற்றிக்கங்க. மல்லாட்டெண்ணெய், நல்லெண்ணெய் எதுவாக இருந்தாலும் ஓகே தான். எதனா ஒரு எண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய்லாம் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நம்ம உடம்புக்கு நல்லது. ஸோ எண்ணெய் ஊற்றி நான் இதில் எண்ணெய்லாம் நிறைய ஊற்றலை, ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றினேன். எண் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, ஒரு பல்லு பூண்டு நசுக்கி போட்டிருந்தேன். போட்டுட்டு இந்த கோவக்காவை நல்லா வதக்கிக்கிட்டேன். வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் மஞ்சத்தூள் உப்பு போடுறேன். உப்பு போட்டு மறுபடியும் நல்லா வதக்கிடுவேன். நல்லா வதக்கிக்குங்க. ஸோ மூடி மூடி தொ மூடி மூடி வச்சு திறந்து நீங்கள் அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கும், அது ஒரு மாதிரி கருப்பாயிரும் அப்படியே ரவுண்டாக. ஏன்னா நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருந்தாலும் ரொம்ப கலர் ரொம்ப ஒரு மாதிரியாக தெரியும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். ஸோ என்னுடைய வானல் ரொம்ப கொஞ்சம் திக்காக இருக்காது. ஸோ அதனால் நான் அடிக்கடி திறந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஸோ இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட பச்சையாக தான் இருந்தது. ஸோ அதை எடுத்து நான் நல்லா வறுத்துக்கிட்டேன். ஒரு பக்கம் ஒரு பக்கம் இது ரெடி ஆகிட்டு இருந்துச்சு, ஒரு பக்கம் அதுவும் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அதை வறுத்து கொஞ்சம் ஆற வச்சு அதை நல்லா நுணுக்கி தோல் எடுத்து தோலை நல்லா எடுத்துட்டு அதை பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டுருவேன். இங்கே பாருங்கள், அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இதை வந்து நான் கைவிடாமல் கொஞ்சம் மூடி மூடி வதக்கிக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா விட்டுட்டா அந்த அந்த கலர் மாறிடும், அந்த க்ரீன் கலர் வந்து போயிடக்கூடாதுங்கிறதுனால நான் வதக்கிக்கிட்டே இருந்தேன். இதை வதக்கி இது ரெடியாக ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதில் ஒரு மூணு நாலு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கங்க, இல்லைன்னா வேண்டாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு பத்தை தேங்காவும் இது கூட போட்டுக்கலாம். போட்டு கொர கொரன்னு ஒரு ஒரு ஓட்டு ஓட்டி ஒரு ஒரு ஓட்டு அது கூட இன்னொரு லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டினா அப்படியே கொர கொரன்னு வந்துடும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, இது ரெடி ஆகிடுச்சு. அழகாக அந்த வேர்க்கடலை பாருங்க போட்டேன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரெடியான பிறகு அதை ஒரு ஓட்டு ஓட்டி இதை ரெடி ஆகிடுச்சு. அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. ஸோ இந்த மாதிரி கொடு கொடுத்தோம்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய சாப்பிடுவேன். ஸோ இதை நான் ஸ்நாக்ஸாகவே சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் காலி ஆகிடுச்சு, இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது இது. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி இது வேர்க்கடலாம் போட்டிருக்கோம்ல, அதனால் பார்த்திங்கன்னா அது வெறும் வாயிலே சாதமே இல்லாமல் வெறும் வாயிலே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து உள்ளங்களுக்குமே இது கண்டிப்பாக பிடிக்கும், பிடிக்காதவங்களுக்கும் பிடிக்கும் இது. ஸோ ஏன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணிவிட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.